ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் எட்டாம் திருமொழியின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் பாடிய திருமொழிகள் ஆறினுள் இது ஐந்தாவது திருமொழி. முன்பாடலிலே பலர் தேவிமார் சால உடையீர் என்று நீ பேசியதற்கு வழியுண்டோ? நீ கோபத்தால் கற்பனை செய்து சொல்லுகின்ற செய்தி அல்லவா இது என்றான் கண்ணன் அந்த பெண்ணிடம். அதற்கு அந்த இடைக்குல பெண், எப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாத திருமகள் மண்மகள் இவர்களை விட்டு நீ இடைக்குல பெண்களாகிய எங்களை விரும்பினால் அல்லையோ, எங்களை விரும்பினால் அல்லவா விரும்பினாய் அல்லவா என்று கேட்கிறாள். அதற்கு அந்த இடைக்குல பெண், நீ எங்களுடன் குரவை கூத்து ஆடினது பொய்யோ என்று உண்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த பாடலில் அந்த செய்தியை சொல்லி கண்ணனை அழைக்கிறாள் அவள். பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஆடி அசைந்து ஆய்மடவாரோடு நீ போய் கூடி, ஆடி அசைந்து ஆய்மடவாரோடு நீ போய் கூடி, குறவை பிணை கோமளப்பிள்ளாய், குறவை பிணை கோமளப்பிள்ளாய் தேடி திருமாமகள் மண்மகள் நிற்ப ஏடி இது என் இது என் இது என்னோ என்கிறாள் இந்த பாசுரத்திலே. ஆடி அசைந்து ஆய் மடவாரோடு நீ போய் கூடி குறவை பிணை, குறவை கூத்து என்பது ஒரு கூத்து, அதிலே ஆய்ச்சியரோடு இவன் பா பாடி ஆடியிருக்கிறான். அதாவது ஒரு கண்ணன், ஒரு இடைச்சி, ஒரு ஆயர்குல பெண், ஒரு கண்ணன், ஒரு ஆயர்குல பெண், இப்படியாக கைகூத்து ஆடக்கூடிய இந்த ராசலீலா என்ற குறவை கூத்து. அதை பிணை, அந்த குறவை பிணை, அந்த குறவையிலே கைகூத்து ஆடிய கோமளப்பிள்ளாய் என்று அழைக்கிறான். தேடி திருமகள் மண்மகள் நிற்ப ஏடி இது என் இது என் இது என்னோ. திருமகள், திருமாமகள் லக்ஷ்மி தேவி, மண்மகள் பூமி பிராட்டி, இவர்களெல்லாம் தேடி நிற்க குறவை கூத்தா ஆடிக்கொண்டிருந்தாயல்லவா, அப்படி இருந்த நீ ஏடி இது என் இது என் இது என்னோ என்று பாடுகிறாள், சொல்லுகிறாள் அந்த இடைச்சி இந்த பாசுரத்திலே.
பெரிய பிராட்டியாரும் பூமி பிராட்டியாரும் உன்னை தேடிக்கொண்டிருக்க அவர்களை வஞ்சித்து சென்று இடைப்பெண்களோடு கலந்து ஆடி அசைந்து கொண்டு குரவை கூத்தாடிய அழகிய பிள்ளையே என்று மற்றும் சில வார்த்தைகளை சொல்லுவதற்கு முன் கண்ணன் அந்த இடைப்பெண்ணின் காலை பிடிக்க உடனே அந்த பெண் தன் தோழியை அழைத்து, இதென்ன ஆச்சரியம், வாராய் தோழி, இவரை நீ உள்ளே புகவிட்டது ஏன், இது என் இது என் இது என் இது என்னோ என்று சொல்கிறாள். இந்த ஈற்றடி கருத்துரையாக உரைக்கப்பட்டது. இது நேரடியாக அதில் இல்லை, ஆனால் கருத்துரையாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. திருமாமகள் மண்மகள் தேடி நிற்க ஆய் மடவாரோடு ஆடி அசைந்து போய் குறவை பிணை கோமள பிள்ளாய் என்று கண்ணனை அழைத்து ஒரு வார்த்தை சொல்ல தொடங்கினாள் ஆய்ச்சி. அதற்குள்ளே கண்ணபிரான் அவள் சொல்லப் போகிற வார்த்தையை தெரிந்து கொண்டு, நங்காய், என் சாயத்தை எல்லாம் வெளியிட வேண்டாம், உன்னை கும்பிடுகிறேன் என்று அவன் காலை பிடித்து கொண்டான். இவனை உள்ளே புகவிட்ட தோழியை அல்லவா சொல்ல வேண்டும் என்று கருதி கண்ணனை நோக்கி வார்த்தை சொல்வதை தவிர்ந்து, ஏடி இது என் இது என் இது என்னோ, ஏடி என் தோழியே வா, இது என்ன இது ஆச்சரியம், இதை எப்படி இவனை உள்ளே விட்டாய் என்று தோழியை நோக்கி உரைப்பதாக சொல்லி தலை கட்டினாளாயிற்று. திருமகளும் மண்மகளும் உன்னை தேடி நிற்கும்படியாக அவர்களை வஞ்சித்து விட்டு ஆடி அசைந்து கொண்டு சில ஆய் மடவாரோடு ஆய்ச்சியர் மட பெண்களுடன் கூடி சென்று குரவை கூத்தாடிவிட்டு அவர்களையும் வஞ்சித்து என்னிடம் அன்புள்ளவன் போலே இப்போது இங்கே வருகின்றாய். உடனே என்னையும் வஞ்சித்து ஓடப்போகின்றாய். நீ ஒருவருக்கும் உண்மையானவன் அல்ல, ஆகையாலே கடக்கனில் தள்ளினில் என்கிறாள் இந்த பெண். கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து அங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யநல்லை மறுதிருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தையன் மாயைதானே என்ற பெருமாள் திருமொழி பாசுரம் இங்கே நினைவு கூறத்தக்கது. கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து அங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யநல்லை மறுதிருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயைதானே. கரிய மலரை சூடியிருக்கக்கூடிய கூந்தலை உடைய ஒருத்தி அவளை கடைக்கணித்து மற்றொருத்தி வால் மனத்தை வைத்து மற்றொருத்திக்கு அங்கே வா இங்கே வா என்று சொல்லி அங்கே அவளை காத்திருக்க வைத்து ஒரு பேதைக்கு பொய் சொல்லி புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புற புணர்தி, அவனுடன் ஒரு ஒரு வேறொரு பெண்ணுடன் ஒரு புரி குழல் மங்கையுடன் புணர்ந்தாய், அவளுடன் சேர்ந்தாய். அவளுக்கும் நீ உண்மையானவன் அல்ல, அந்த மேலே மற்ற சொன்ன அந்த பெண்களுக்கும் நீ உண்மையானவன் அல்ல. மருதிருத்தாய், இரண்டு மருத மரங்களை இடையிலே சென்ற அதனை அந்த மருத மரங்களை சாய்த்தவனே, உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயைதானே. இது என்ன மாயமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது என்று பெருமாள் திருமொழியிலே குலசேகர ஆழ்வார் குறிப்பிட்டார். அதேதான் இங்கும் இவளும் சொல்கிறாள், நீ யாருக்கும் நல்ல அல்லை, எனக்கும் நல்ல அல்லை, மற்ற அவர்களுக்கும் உன்னை கா பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கும் நீ நல்லவன் அல்ல என்று சொல்கிறாள். கோமளப்பிள்ளாய் என்று கண்ணனை அழைத்து எதற்காக இங்கு வந்தாய் என்று சொல்ல நினைத்த ஆய்ச்சியானவள் அந்த வார்த்தையையும் நாம் இவன் முகத்தை நோக்கி சொன்னோமாக கூடாது, மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே என்றார் போல. மெய்மை சொல்லி உண்மையை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக்க நன்றே என்பது போல இதனையும் இவன் பெருமையாக நினைத்து கொள்வானாகையாலே இவன் முகத்தை பார்த்து நாம் வார்த்தை சொன்னதாக இருக்கவே கூடாது என்று எண்ணி கண்களால் தோழியின் முகத்தை நோக்கி குறை வார்த்தையையும் கூறினாள் அந்த ஆய்ச்சி என்று அழகிய மணவாளஜீயர் என்னும் ஆச்சாரியர் உரை நயமாக உரை கூறியிருக்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். திருமாமகள் மண்மகள் தேடி நிற்ப அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்வா என்று திருவாய்மொழி என்பது திருவாய்மொழி. அவர்கள் அந்த திருமாமகளும் மண்மகளும் ம மகாலட்சுமி என்கின்ற அந்த பெரிய பிராட்டியாரும் பூமி பிராட்டியாரும் ஆசைப்பட்டு நிற்க ஆடி அசைந்து ஆய்மரவா ஆய்மடவாரோடு நீ போய் கூடி குறவை பிணை கோமளப்பிள்ளாய் என்பதற்கு என்ன கருத்து என்றால், கண்ணனிடம் சில வார்த்தைகள் பேச நினைத்து உன் பிரிவை தாங்க முடியாத திருமகளும் நிலமகளும் இருக்கும்போது உன்னை கொண்டு எந்த குறிப்பிட்ட செயலையும் நிறைவேற்றி கொள்ளும் எண்ணம் இல்லாதவர் கல்லவா நீ உதவுவது. அந்த ஆனிரையையும் ஆய்ச்சி ஆயர்களையும் குறிக்கிறாள் இந்த இடத்திலே. உன்னை குறி உன்னை உன்னை கொண்டு எந்த குறிப்பிட்ட செயலையும் நிறைவேற்றி கொள்ளும் எண்ணம் இல்லாதவர்களுக்கு அல்லவா நீ உதவ, நீ அதை செய்ய வேண்டும். இதை இப்ப ஆனிரை இருக்கிறது, பசுக்கூட்டம், நீ எங்களை காக்க வேண்டும் அது கேட்டுக்கொண்டதா? இல்லையே, நீயே தானே அந்த கோவர்தன மலையை தூக்கி அந்த அடைமழை பொழிந்த போது காத்தாயவர்களை என்பதை குறித்து சொல்கிறாள். அப்படி சொல்ல தொடங்குகிறாள்.
அப்படி முழுவதும் சொல்லிவிட்டால் பிறகு தனக்கு பேச வார்த்தை ஒன்றும் இருக்காதே என்று எண்ணி அவள் பேசி முடிப்பதற்கு முன் அவள் கால்களை கண்ணன் பிடித்து கொண்டான். உடனே அவளுக்கு ஒரு கோபம் வந்தது. ஏடி, அந்த இடைக்குல பெண் ஏடி என்று தோழியை பார்த்து, நீ அல்லவோ இவர் வீட்டுக்குள் முன் புகுவதற்கு இடம் கொடுத்து விட்டாய், எப்படி இவரை உள்ளே விட்டாய் என்று கேட்கிறாள் அவளை பார்த்து. கண்ணன் அந்த இடைக்குல பெண்ணின் கால்களை பிடித்தமைக்கும் மேலே சில பணிவான செயல்களை செய்தான். இது என், இது என், இது என்னோ, என் கால்களை பிடிப்பது எதற்காக? உன் அடிமை என்பதற்கு அடையாளமாக உன் பெயரை என் மார்பில் எழுதி கொள்கிறேன் என்பது எதற்காக? உன் காலின் பெருவிரலை என் வாயினால் கவ்வி என் பணிவை தெரிவிக்கிறேன் என்பது எதற்காக என்று கேட்கிறாள் அந்த ஆய்ச்சி கண்ணனை பார்த்து. இது என், இது என், இது என்னோ என்று நயமான உரை பெரியவாச்சான் பிள்ளையினுடைய இந்த உரை அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான உரை. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். ஆடி அசைந்து ஆய்மடவாடோ ஆய்மடவாரோடு நீ போய் கூடி குறவை பிணை கோமளப்பிள்ளாய் தேடி திருமகள் மண்மகள் நிற்ப திருமகள் மண்மகள் நிற்ப ஏடி இது என் இது என் இது என்னோ என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.